உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே போல் நானும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஓகே, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய நாள் வந்து நேற்றைக்கு முதல் நாள் வந்து ஒரு காணொளி போட்டிருந்தேன் நான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, niranjini வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில், யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் கர்ப்பப்பையில் வந்து ஒரு கட்டி, பெரிய கட்டி, ரெண்டு கட்டி, அதை வந்து சர்ஜரி பண்ணினது திடீரென்று. அதை குறித்து நான் உங்களோட கதைச்சிருந்தேன். என்னோட சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னுடைய எல்லாமே நான் வந்து சுவிஸில் கேம்பில் இருந்ததுல இருந்து என்னுடைய சந்தோஷமும் சரி, எனக்கு என்னுடைய துக்கமும் சரி, எனக்கு ஏதாவது நல்லது நடக்குதோ ஏதாவது ஒரு கெட்டது நடக்குதோ எல்லாமே நான் என்னுடைய உறவுகளை, என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுடன் நான் வந்து இதை பகிர்ந்து கொள்கிறேன்னா, இது என்னுடைய ஒரு அனுபவ பகிர்வு என்று சொல்லலாம். இது ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு இது இருக்கும். எனக்கு வந்து இதை வந்து நான் பகிர்ந்து கொள்றதால இதை பார்க்குற மக்களுக்கு ஒரு விதமான ஏதோ ஒரு வழியில ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வோ இல்லாட்டிக்கு சின்ன ஒரு அவர்களுடைய வாழ்க்கையில ஓகே, வீட்டுக்கு ஒரு வாசல் படி தானே, இதுல வந்து நான் ஒழிக்கவோ மறைக்கவோ எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் வருத்தம் இருக்கு, எல்லாருடைய வீட்லேயும் பிரச்சனை இருக்கு, வாழ்க்கையில கஷ்டம் இருக்கு, கவலை இருக்கு, சில சந்தர்ப்பங்கள்ல சந்தோஷம் இருக்குது, எல்லாமே இருக்கு. நான் இதை நான் வந்து என்னுடைய ஓகே ஒரு அனுபவ பகிர்வில் நான் இதில் கதைக்கிறேன். நான் இதனால வந்து யாருக்குமே ஒரு விதமான ஒரு இழப்போ ஒரு விதமான ஒரு கஷ்டமோ வரப்போறது கிடையாது. ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு மோட்டிவேஷனாக இருக்குமென்று நான் நம்புறேன். நான் அப்போ நேற்றையான் அந்த காணொலியிலே நான் அதைத்தான் கதைச்சிருந்தேன். நிரஞ்சனிக்கு வயிற்றுல ஒரு பிரச்சனை, கர்ப்பப்பையில பிரச்சனை, சர்ஜரி நடந்தது. உண்மையிலேயே அது வந்து நான் ஒரு சாவின்ற விளிம்புல போய் வந்து ஒரு புது பிறவி எடுத்த மாதிரியான ஒரு உணர்வு தான் எனக்கு இருந்தது. அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். பார்த்தீங்களா, எத்தனையோ உறவுகள், சத்தியமா சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையில நான் திரும்பி திரும்பி நான் தான் சொல்றேன், நான் முகம் தெரியாத எத்தனையோ உறவுகள் என்ன நேற்றைய நாள்ல இருந்து அந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான உறவுகள் எனக்கு தனிப்பட்ட ரீதியாக வாட்ஸ்அப்பில் எடுத்து நிரஞ்சனியை பற்றியதான சுகநலம் விசாரித்து நிரஞ்சனியோடையும் கதைச்சிருந்தவர்கள் சில பேர். எனக்கு சத்தியமா சொல்றேன், சொந்தங்கள் கூட எப்படி இருக்குமோ தெரியாது எங்களுக்கு. ஆனா இப்படியான உறவுகளால கிடைக்கிற இந்த ஒரு அன்பா இருக்கட்டும், இந்த ஒரு அக்கறையா இருக்கட்டும், கவனிப்பா இருக்கட்டும், இது நான் கோடி ரூபாய் காசு கொடுத்தாலும் இந்த உலகத்துல நான் எதை கொடுத்தாலும் இதை நான் சம்பாதிக்க முடியாது, இது ஈடு செய்ய முடியாது என்னால. அவ்வளவுத்துக்கு நான் வந்து உறவுகளை சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன். அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. நூற்றுக்கணக்கான பேர் எடுத்து சுகநலம் விசாரிக்கிறீங்க என்ன. சில பேர் ஓகே அவர்களுடைய நம்பிக்கை, நான் கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனா என்ன நம்பிக்கை இல்லைன்னு தெரிஞ்சும் எத்தனையோ பேர் ஜெபம் பண்ணி நிரஞ்சனிக்காக ஜெபம் பண்ணி அந்த வாய்ஸ் ரெக்கார்டை எனக்கு அனுப்புறதா இருக்கட்டும், இல்லாட்டிக்கு நிரஞ்சினிக்கு அங்கே வச்சு ஜெபிக்கிறதா இருக்கட்டும். அது மட்டும் இல்லை, கந்த சஷ்டி கவசம் இருக்குல்ல, அதை வந்து அனுப்பிட்டு இதை niranjini படுக்கும்போது தலைமாட்டில் வச்சு இதை கேட்க சொல்லி அப்படி சொல்றதா இருக்கட்டும். எத்தனையோ நபர்கள், எத்தனையோ மக்களுடைய அன்பின் வெளிப்பாடு ஒரு விசித்திரமாக இருந்துச்சு எனக்கு. அதை வந்து என்னால இப்படியும் இருக்கா, இப்படியும் அன்பை வெளிப்படுத்தலாமா, தங்களுடைய அந்த அந்த பாசிட்டிவான இதுகளை வந்து அவ்வளவு எனக்கு இதா இருந்துச்சு. ஆனால் நேற்றைய நாள் சத்தியமா சொல்றேன், இந்த அன்பு இப்படி கிடைச்சதால என்னமோ இது எனக்கு அவ்வளவுத்துக்கு நான் மைண்டுக்குள்ள எடுத்து நான் இதை குறித்து நான் டென்ஷனோ இல்லாட்டி இதை குறித்து நான் யோசிச்சு நான் ஒரு மூளைக்கு போய் அளவோ நான் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய நாள் ஒரு நபர், அதுவும் வெளிநாட்டுக்கோளில் இருந்து பிரான்ஸ் நம்பர், அந்த நபர் எனக்கு எடுத்திருந்தார். நானும் ஓகே ஓகே சரி niranjini சுகநலம் விசாரிக்கிறதுக்காக இருக்கிறது, நான் முடிஞ்ச அளவு வார கோல் எல்லாத்தையுமே நேற்றைய நாள் முடிஞ்ச அளவு நான் கோல் ஆன்சர் பண்ணி கதைச்சிருந்தேன். நான் விதி விலக்கா 1-2 கோல் தவறு இருக்கும். ஏனென்றா நான் நிரஞ்சனியோட ஓகே அதை நான் பிறகு சொல்றேன். அப்ப நேற்றைய நாள் அவர் எடுத்திருந்தார். ஓகே, எனக்கு ஃபோன் ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப நான் ஆன்சர் பண்ணி கதைச்சேன். கதைச்ச உடனே அவர் சுயநிலவில் இருந்தாரோ இல்லாமல் இருந்தாரோ எனக்கு தெரியல. எடுத்து உண்ட பொண்டாட்டி மட்டும்தான் ஹாஸ்பிட்டலில் இருக்க முடியுதா, ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்குதா, எல்லாட்ட இதுகளும் அப்படித்தான் இருக்கிறது, பிள்ளை அப்படி இப்படின்னு பிள்ளை பெத்தா அப்படித்தான் இருக்கிறது, அப்படி இப்படி உதுகளை உனக்கு உதுகளை போட்டு கதைச்சு நீ என்னத்தை இது பண்ற, ஆக்கிட்ட காசுகளை வாங்குறதுக்கு இப்படி பண்றியா, அப்படியா இப்படியாண்டு. இப்ப நான் சப நாகரிகம் கருதி நான் கொஞ்சம் டீசெண்டா கதைக்கிறேன் வையுங்களேன். அப்படி இப்படி என்று கணக்க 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 நீ வந்து என்னன்னு சொல்றது, ஒரு அதாவது ஒரு கேடுகட்ட கதைன்னு வைங்களேன், கணக்கா அப்படி இப்படி என்று சொல்லி நீ எல்லாத்தையும் போடணும். அப்ப யூடியூப்ல என்ன அப்ப எல்லாத்தையும் போடணும், ஏன் இதுகளை மட்டும் போட, மிச்சம் எல்லாத்தையும் போட, அப்படி இப்படி என்று ஒரு என்னன்னு சொல்றாரு. ஒரு மனுஷன் கெட்டு நொந்து போய் இருக்கும் போது, அதுவும் நேற்று பாத்தீங்களாண்டா, நேற்று நான் உண்மையிலேயே ரொம்ப கவலையா போட்டு எனக்கு. ஏன்னா நிரஞ்சனிக்கு நேற்று வந்து காய்ச்சல் வந்துச்சு. அதுவும் 114 டிகிரியில காய்ச்சல் ஆயுது நிரஞ்சனிக்கு. சாப்பிட்ட சாப்பாடும் பத்திய கரையை கொண்டு போய் கொடுத்தது, சாப்பிட்ட சாப்பாடும் சத்தி வந்துட்டு. அப்ப சத்தி வந்த உடனே வயிறு வந்து அடி வயிறு வந்து ரொம்ப வலிக்க வலிக்கிட்டது. அப்ப வயிற்று வலியோட சேர்ந்து காய்ச்சல் குளிர். அப்ப என்ன நடந்தா எல்லா டாக்டர் மேலும் கூட வந்துட்டு நிரஞ்சனியை பாக்குறதுக்கு அங்க கொஞ்சம் சீரியஸா அந்த மாதிரி. அப்ப எனக்கு அந்த சூழ்நிலையில அங்க இருந்து போட்டு ஓரளவு நிரஞ்சனிக்கு ஒரு 4-5 மணிக்கு அடுத்தால கொஞ்சம் ஓகே ஆயிடுச்சு. ஓகே என்னன்னா காய்ச்சல் கொஞ்சம் குறையிற மாதிரி ஒரு 94 95க்கு வந்துட்டு அப்பவே சொல்லிச்சுன்னா கொஞ்சம் குறையும் ஓகேண்டு. இப்போ திருப்பி அப்பவும் வந்து திருப்பி வந்து நிரஞ்சனிக்கு ஸ்கேன் பண்ணினவ அந்த இதை போட்டு அந்த ஜெல் மாதிரி போட்டு அந்த நார்மல் மேலால ஸ்கேன் பண்ணி ஏதாவது தையல் ஏதாவது விட்டுருக்கு, அளவுக்கு ப்ளீட் பண்ணுதா அப்படியா அப்படியா ஏதாவது அப்படின்ட்டு ஒன்றுமே இல்லை என்று சொன்ன உடனே ஓகே ஒரு ரிலாக்ஸ் எனக்கு. ஆனால் அந்த காய்ச்சல் தான் எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு எல்லாருக்குமே. ஓகே இப்போ நிரஞ்சனிக்கு ஓகே இப்போ நார்மலாக இருக்கிறா, என்ன சாப்பாடு தான் நவாக்கு ஒத்துக்கொள்ளுதில்லை, எதென்றாலும் சாப்பிட்டா வாமிட் வர மாதிரி இருக்கு. அப்போ அந்த சூழ்நிலைக்குள்ள நான் இருக்கும்போது இந்த கோல் வேறு வெற்ற உண்மையா அவ்வளவு எனக்கு ஒரு ஒரு என்னன்னு சொல்றது ஒரு இதாவே போயிட்டு அந்த டைம் அவ்வளவு ஒரு இதாக போயிட்டுது. அப்ப அம்மா பக்கத்துல இருந்தவா, அப்ப அம்மா சொன்னா யார் யாருன்னு வளமேலேயே யாராவது கோல் பண்ணி நிறைஞ்சிட்டு சுவனெல்லாம் விசாரிச்சு அம்மா கேட்பா யாரு வச்சது. அப்ப நான் சொல்லுவேன் ஓகே இப்படி வேற யாரு எடுத்தவா அப்படி இப்படின்னு. அப்ப அம்மா யாருன்னு கேட்டா அப்ப அம்மா என்ன முகத்திலேயே விளங்கிட்ட வாக்கு. அப்ப நான் சொன்னேன் இப்படி இப்படின்னு. அம்மாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டுது. ஓகே அப்படி விட நான் அந்த நம்பரை நான் உடனே நான் பிளாக் பண்ணிட்டேன். நான் என்னை திருப்பி நான் கட் பண்ண கட் பண்ண திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு விளங்கிட்டு ஓகே இவர் வந்து சுய நினைவோட இவர் கதைக்கையில ஏதோ தண்ணியா போட்டு கதைக்கிறாரு, வெளியில நல்லா மழை அடிச்சு விட்டு இப்ப. அப்ப ஓகேன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நான் இரண்டா ஒரு சுய நினைவாக இருக்கிறவன் வந்து இவ்வாறு இப்படியான ஒரு கீழ்த்தரமாக கதைக்க மாட்டான். என்ன ஒரு மரத்துல இருந்து விழுந்தவனுக்கு மேல மாடு ஏறி விளைக்கின மாதிரி இவ்வளவுத்துக்கு வந்து கீழ்த்தரமா யாருமே கதைக்கவே மாட்டினோம். ஓகே சரி, ஏதோ அவர் இப்படி கதைக்கிறதால அவருக்கு ஒரு விதமான சந்தோஷம், ஒரு விதமான ஒரு ஒரு திருப்தி கிடைக்குதுன்னு இருக்கும்போது ஓகே அது என்னால் இருந்துட்டு போகட்டும் என்ன சரி, என்னத்தை தான் அந்த மனுஷன் இப்படி இப்ப இப்படி இப்படி என்ன கதைக்கிறதால என்னத்தை தான் நான் அந்த மனுஷனுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் எனக்கு தெரியல, ஒரு விதமான சந்தோஷம் வருதோ எனக்கு தெரியல. இப்படியும் ஒரு மனிதர்கள் இருக்கிறான் தானே என்ன அதை நினைக்கும் போது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, சொல்ல முடியாத கஷ்டமா இருந்துச்சு. ஓகே சரி, ஆனா ஒன்று மட்டும் சொல்லுவாங்க என்னென்ன, இப்படி எனக்கு நீங்கள் இப்படி கதைச்ச மாதிரி வேற யாருக்குமே இப்படி எனக்கு கதைக்காதீங்க. ஏனெண்டா இப்ப நான் ஒரு அளவு என்றாலும் ஓகே ஒரு தாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி மனநிலை எனக்கு இருக்குது. ஏனென்றா நான் எவ்வளவு வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டேன், எவ்வளவோ எவ்வளவோ இதுகளை பார்த்துட்டேன். ஆனா இந்த நிரஞ்சினின்ற இந்த விஷயம்தான் என்னுடைய வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டத்தின் அங்க முதலாவது இடத்துல நிற்கிறேன்னு சொல்லலாம். அந்த அவ்வளவு நான் இதுல நான் இது பண்ணி இப்போ ஓகே, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிறேன். நான் நேற்று அவர் கதைச்ச இதுக்கு வந்து நான் ஏன் அவ்வளவுத்துக்கு நான் அதை மைண்டுக்கு ஏத்தேல, அவ்வளவுத்துக்கு நான் ரொம்ப நான் அலையில கொள்ளையில என்று பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலாக எனக்கு இப்போ ஒரு ஆள் இப்படி கதைச்சதால அவன் 100 பேர் கதைச்ச என்ன வாழ்த்தின நிறைஞ்சனோட கதைச்ச அந்த அன்பும் பரிமாற்றமும் அந்த அக்கறையும் கவனிப்பும் வந்து என்ன வந்து இதெல்லாம் மூடை எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா கொமெண்ட்ஸ்ல வந்து நீங்க கொடுக்குற அந்த அன்பான வார்த்தைகள், அந்த ஆறுதலான அந்த பாசிட்டிவான அந்த உங்களுடைய வார்த்தைகள் எல்லாமே ஒரு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அதை பார்க்கும்போது. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. என்ன நான் என்னத்தை வேற சொல்ல முடியும் உங்களுக்கு? நான் வாழ்க்கையில என்னத்தை நான் உங்களுக்கு நான் திருப்பி உங்களோட அந்த அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய இப்படியான அந்த எனக்கு வார்த்தையே இல்லை. இதுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல. ஆனா உங்களை கண்டிப்பா நான் தொடர்ந்து வீடியோக்களை போட்டு ஏதோ ஒரு விதத்துல உங்களை நான் மகிழ்வூட்டி கொண்டே இருப்பேன். விரைவாக niranjini சுகமாகி வரட்டும். ஏன்னா உண்மையா ஆப்ரேஷன் பண்ணின அந்தண்டு டாக்டர் மாதிரி சொன்னதை 3-4 நாள் வச்சிருக்கணும். இப்பத்திய நிலைமையை பார்க்க நிரஞ்சினிக்கு இந்த காய்ச்சல் வந்ததை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு கிழமை ஆகும்ன்ற மாதிரி சொல்லினோம். ஓகே, எதென்றாலும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். சீக்கிரமாக niranjini இப்ப வீட்டை வரணும், வந்துடுவா. ஓகே, இப்ப நிரஞ்சனிக்கு காய்ச்சல் இல்லை, எதுவும் இல்லை, ஓகேயா இருக்குதா. என்ன சாப்பிட்ற சாப்பாடு தான் சக்தி வார மாதிரி இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை. ஓகே, இதை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கும் சந்தோஷம். எனக்கு இதுதான். இப்படியாக வந்து யாராவது ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது, என்ன ஒரு துக்கத்துல இருக்கும்போது அதை வந்து நீங்கள் அதை குறித்து நீங்க அவனுக்கு உதவாட்டிக்கும் இல்லை உதவுறன்னு சொல்றது, அதை அவனுக்கு வந்து ஒரு ஆறுதலான வார்த்தை உங்களால சொல்ல முடியாமல் இருந்தாலும் நீங்க பெய்யாமலே இருந்துட்டு போகலாம் என்ன. ஆனா அவனுக்கு மேல ஏறி நீங்க மிதிக்கிற அந்த ஒரு விளையாட்டு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப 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 மோசம், ரொம்ப பிழை. அப்படி யாருமே செய்யாதேங்கோ என்ன. ஓகே, சரி, இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில விரைவாக நிரஞ்சினியோட சேர்ந்து சந்திப்போம் என்ற மாதிரி நான் நம்புறேன். பார்ப்போம். ஓகே, அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.